ஹாய் யூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலை தினமும் பாராயணம் பண்ணுறதுனால அடுத்தடுத்து வரும் துன்பங்கள் நீங்கும். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கு இனி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே வீழினும் கரையேற்றுகை நின் திருவுளமே ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். அன்றே தடுத்து என்னை ஆண்டு கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே உனக்கு அப்படின்னா முன்பு ஒரு நாள் என்னை தடுத்து ஆட்கொண்டுட்ட, நான் அப்படி பண்ணல அப்படின்னு சொன்னேனாலும் அது சரியாகுமா? இனி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே வீழினும் அப்படின்னா இனிமேல் நான் என்ன செஞ்சேனாலும், நான் இனிமேல் நடுக்கடலையே போய் விழுந்தாலும் கரையேற்றுகை நின் திருவுளமே அப்படின்னா என்னை கரையேற்றுறது தான் உன்னோட அருளுக்கு உகந்தது. ஒன்றே பல உருவே அப்படின்னா இந்த பிரபஞ்சம் முழுக்க ஒருத்தியா நிக்கிறவளும் நீதான், பல உயிர்களா இருக்கிறதும் நீதான். அருவே என் உமையவளே, உருவமே இல்லாம இருக்கிறதும் என்னுடைய உமை அன்னையாகிய நீதாமா. ஓகே வாஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.